வணக்கம், நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது தற்போது விற்பனைக்கு இருக்கக்கூடிய குதிரைகள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய குதிரைகள். முதலாவதாக பார்க்குற குதிரை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாட்டு குதிரையில் குட்டை ரகம். விலை பார்த்தீங்கன்னா 15,000 ரூபா கேட்டிருக்காங்க. ரெண்டாவதாக பார்க்குற குதிரை பார்த்தீங்கன்னா கல்டா நிறத்தில் நெத்திப்பட்ட வெள்ளையில் ஒரு பெண் குதிரை, உயரம் 44 இன்ச்சு இருக்குது. இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா காங்கேயம் அருகில் இருக்குது. கருணைப்பாளையம் அப்படிங்கிற பகுதியில் திரு கிருஷ்ணகுமார் அப்படிங்கிறவர்கிட்ட தான் இருக்குது. இதுக்கு அவர் கேட்டிருக்க விலை பார்த்தீங்கன்னா 35,000 ரூபா கேட்டிருக்காங்க. வண்டி பழக்கம் இருக்கக்கூடிய குதிரை, சாதுவான குதிரை, சுழி சுத்தமான குதிரை. இந்த குதிரையும் பார்த்தீங்கன்னா ஆண் குதிரை. இது வந்து பாசிங் சுழியோட ராஜா சுழியோட இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா தற்போது விற்பனைக்கு இருக்குது. அதுவும் வந்து திரு கிருஷ்ணகுமார் காங்கேயம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கருணைப்பாளையத்தில் தான் இருக்குது. இதுக்கும் அவர் கேட்டிருக்க விலை பார்த்தீங்கன்னா 35,000 ரூபா கேட்டிருக்காங்க. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க, விலை அனுசரித்து வாங்கி கொடுக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா போனியில் பெண் குதிரை. ஒரு பக்கம் ஒத்த கண்ணாவும் மற்றபடி 9 சுழி சுத்தமாகவும் இருக்குது. மொத்தம் 10 சுழி கணக்கில் வருது. இது வந்து பெண் குதிரை. இது இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் இருக்குது. திரு சர்வேஸ் அண்ணாட்ட இருக்குது. யாருக்கும் தேவைன்னா தொடர்பு கொள்ளுங்க, விலை அனுசரித்து வாங்கி கொடுக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா திரு சர்வேஸ் அண்ணாட்ட தான் இருக்குது. இது வந்து ஆண்குட்டி. இதுவும் பார்த்தீங்கன்னா போனி குதிரை. இந்த குதிரை வந்து குட்டை ரகத்தில் சேரும். இது வந்து ஷோ வின்னர் இந்த குதிரை. இது ரெண்டுமே ஒரு குதிரையுடைய விலை பார்த்தீங்கன்னா ரூபாய் 35 ரூபாய் கேட்டிருக்காங்க. நேரில் போங்க, விலை அனுசரித்து வாங்கிக்கலாம். அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நாட்டு குதிரையில் பெருவெட்டு 54 இன்ச்சு உயரம் இருக்கக்கூடியது. இது வந்து வடக்கேலேருந்து வந்த குதிரை. இந்த குதிரை பார்த்தீங்கன்னா 4 கால் வெள்ள குமேத்தில் சேரும். வண்டி பழக்கம் பழக்கியிருக்காங்க. குதிரை இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கும்பகோணம் பக்கத்தில் பாபநாசத்தில் இருக்குது. கேட்டிருக்க விலை பார்த்தீங்கன்னா 1,30,000 ரூபாய் கேட்டிருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பெண் குட்டி, 2 பல்லு, 4 கால் வெள்ளை, நெத்திப்பட்ட வெள்ளை, சுழி சுத்தமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கரூர் பக்கத்தில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. குதிரை குட்டி வாங்கிக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 1,40,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இன்னும் வந்து இது விலை சொல்லலை, இறுதி விலை சொல்லலை. தேவைப்படுறவங்க கேளுங்க, நம்ம கஸ்டமர்கிட்ட பேசி வாங்கி கொடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த குதிரை வந்து குமேத்தில் நேர்கால் வெள்ளை 11 சுழி சுத்தம் ராஜா மந்திரியோட இருக்குது. வண்டி பழக்கத்தோடு இருக்கக்கூடிய குதிரை, நல்ல சாதுவான குணம், புதுவாய் குதிரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குதிரை நேரில் போய் பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த குதிரையோட செல்லர் நம்பர் வேணும்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு நம்பர் கொடுக்கலாம். அதே மாதிரி அடுத்தது பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நொக்ரால தீஸ்கட்டோட தவமணி சுழியோட இருக்கக்கூடிய 10 சுழி சுத்தத்தில் இருக்கக்கூடிய குண்டு குட்டி. இந்த குட்டி வந்து நம்ம எடுத்தது பார்த்தீங்கன்னா சாரங்கடாவில் எடுத்தோம், கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்குது. இந்த குட்டி தேவைங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. இதுக்கு கேட்டிருக்க விலை பார்த்தீங்கன்னா 1.80 கேட்டிருக்காங்க. அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்க குதிரை பார்த்தீங்கன்னா சிவப்புல சட்டை. இந்த குதிரை பார்த்தீங்கன்னா பெண் குதிரை, நல்லா ரைடிங் பழக்கம் இருக்கக்கூடிய குதிரை. இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கொடிவேரி திரு அருண் அண்ணாட்ட இருக்குது. இந்த குதிரை கேட்டிருக்க விலை பார்த்தீங்கன்னா ரூபாய் 2 லட்சம் கேட்டிருக்காங்க. நேரில் போங்க, விலை அனுசரித்து வாங்கி கொடுத்துடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த குதிரை வந்து கருப்புல சட்டை, பெண் குதிரை, சுழி சுத்தமான குதிரை. இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மணப்பாறை அருகில் செவலூருங்கிற கிராமத்தில் திரு நல்ல தம்பி அப்படிங்கிற ஐயா கிட்ட தான் இருக்குது. இந்த குதிரை தற்போது விற்பனைக்கு சொல்லியிருக்காங்க. நல்லா ரைடிங் பழக்கத்தில் இருக்குது. இதுக்கு அவங்க கேட்டிருக்க விலை பார்த்தீங்கன்னா ரூபாய் 2 லட்சம். அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சகப்புல சட்டை. இந்த குதிரையும் வந்து அவர்கிட்டே தான் இருக்குது. இந்த குதிரையை வந்து சுழி சுத்தமான குதிரை, நல்லா ரைடிங் போகக்கூடிய குதிரை, நல்லா சாதுவான குணம், கை கால் சுத்தமான குதிரை. இந்த குதிரைக்கு அவங்க கேட்டிருக்க விலை பார்த்தீங்கன்னா 2,25,000 ரூபாய் கேட்டிருக்காங்க. புதுவாய் குதிரை. நேரில் வந்து பாருங்கள், விலை அனுசரித்து வாங்கி கொடுக்கலாம். அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பஞ்சகல்யாணி, 4 கால் வெள்ளை, நெத்திப்பட்டா வெள்ளையில் 11 சுழி சுத்தத்தில் ராஜா மந்திரி சுழியோடு இருக்கக்கூடிய ஆண் குட்டி குதிரை. இந்த குதிரைக்கு தற்போது வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 8 மாதம் இருக்கும். நல்ல தரமான குதிரை. இந்த குட்டிக்கு செல்லர் கேட்டிருக்க விலை பார்த்தீங்கன்னா ரூபாய் 2 லட்சம் கேட்டிருக்காங்க. நேரில் வாங்க, விலை அனுசரித்து வாங்கி தரலாம். அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிற குதிரை பார்த்தீங்கன்னா நொக்குரால பெண் குதிரை, ஜார் மஸ்துவம் தவமணியோட இருக்குது. இந்த குதிரை வந்து தற்போது விற்பனைக்கு இருக்குது. குதிரைக்கு செல்லர் கேட்டிருக்க விலை பார்த்தீங்கன்னா 2,50,000 ரூபாய் கேட்டிருக்காங்க. நேரில் வாங்க, விலை அனுசரித்து வாங்கி கொடுக்கலாம். நம்ம பார்த்துட்டு இருக்க குதிரை பார்த்தீங்கன்னா ஆண் குதிரையில் நொக்ரா நிறம், 2 பல்லு குதிரை, 58 இன்ச்சு உயரம் இருக்குது. டான்ஸ் பழக்கமும் இருக்குது, சாரட்டில் போட்டு வண்டி பழக்கமும் இருக்குது. இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நெய்வேலிங்கிற பகுதியில் இருக்குது, புதுக்கோட்டை பக்கத்தில். குதிரை கேட்டிருக்க விலை பார்த்தீங்கன்னா 2,50,000 ரூபா கேட்டிருக்காங்க. அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிற குதிரை பெண் குதிரை, பஞ்சகல்யாணி, 4 கால் வெள்ளை, நெத்திப்பட்ட வெள்ளை, கரு நாசியில் சேரும், நல்ல துருசில் ஓடக்கூடிய குதிரை. இந்த குதிரை தற்போது விற்பனைக்கு இருக்குது. இந்த குதிரை இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மணப்பாறையில் தான் இருக்குது. இதுக்கு கேட்டிருக்க விலை பார்த்தீங்கன்னா 2,75,000 ரூபா கேட்டிருக்காங்க. தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கருப்புல குண்டு குதிரை. இந்த குதிரை வந்து லைனேஜ் குதிரை. இது பார்த்தீங்கன்னா ஒரு 63 இன்ச்சு உயரம் இருக்குது. இந்த குதிரை பார்த்தீங்கன்னா தற்போது விற்பனைக்கு இருக்குது. இதோடைய சுழி விவரம் பொறுத்த வரைக்கும் 9 சுழி சுத்தமாக இருக்குது. செல்லர் கேட்டிருக்க விலை 3,50,000 ரூபா. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பல் போடாத குட்டி, 10 சுழி சுத்தத்தில் இருக்குது. ஜீனி கல்டால சேரும், 2 கண்ணும் வெள்ளி கண்ணு. குதிரை இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா விராலிமலையில் திரு ரவி அவர்கிட்ட இருக்குது. இந்த குதிரைக்கு செல்லர் கேட்டிருக்க விலை பார்த்தீங்கன்னா ரூபாய் 3 லட்சம் கேட்டிருக்காங்க. நேரில் வாங்க, விலை அனுசரித்து வாங்கி கொடுக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரத்னாகர் லைனில் பெண் குதிரை. இந்த குதிரை பார்த்தீங்கன்னா தற்போது கொடிவேரி திரு அருண நாட்டை இருக்குது. இந்த குதிரைக்கு 9 சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல உயரமான குதிரை. இந்த குதிரைக்கு செல்லர் கேட்டிருக்க விலை ரூபாய் 5 லட்சம். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க, விலை அனுசரித்து வாங்கி கொடுக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா 2 கால் வெள்ளை, நெத்திப்பட்ட வெள்ளையில் டபுள் பாடி கண்டிஷனில் இருக்கக்கூடிய பெண் குதிரை. குதிரை பார்த்தீங்கன்னா துருசில் நல்லா ஓடும். இது வந்து மார்வாரி குதிரை, நல்ல தரமான குதிரை. இந்த குதிரைக்கு சிலர் கேட்டிருக்க விலை 6 லட்சம் ரூபா. அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு கால் வெள்ளை நெத்தி சிட்டி வெள்ளையில் சென குதிரை. இந்த குதிரை வந்து போடும் சினையில் இருக்குது. இந்த குதிரையும் மார்வாரி குதிரையில் சேரும். நல்ல தரமான குதிரை. இந்த குதிரை நல்ல ஸ்ட்ரக்சரில் இருக்கக்கூடிய குதிரை, புதுவாய் குதிரை. இந்த குதிரைக்கு சிலர் கேட்டிருக்க விலை பார்த்தீங்கன்னா 6,50,000 ரூபா. அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நொக்ரால பெண் குதிரை. இந்த குதிரை பார்த்தீங்கன்னா 4 பல்லு குதிரை. இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சிவகங்கை அருகில் இருக்குது. இந்த குதிரை பார்த்தீங்கன்னா 10 சுழி கன்னிக்கட்டோட 10 சுழி இருக்குது. 11 தவமணியும் இருக்குது. இந்த குதிரைக்கு கேட்டிருக்க விலை பார்த்தீங்கன்னா 6 லட்சம் ரூபா. அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நெத்திப்பட்டா வெள்ளையில் பூல்மால் லைனேஜில் சேர்ந்த மார்வாரி பெண் குட்டி. இந்த குட்டி பார்த்தீங்கன்னா இன்னும் பல் போடலை. இப்போ பார்த்தீங்கன்னா மாதம் வந்து ஒரு 22 மாதம் இருக்கும் குட்டிக்கு வயசு. குட்டிக்கு கேட்டிருக்க விலை பார்த்தீங்கன்னா ரூபாய் 6 லட்சம் ரூபா. அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா காலகண்டா லைனேஜில் பெண் குட்டி, ஜார்ம சுத்தோடு இருக்குது. குட்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சிவகங்கையில் இருக்குது. நல்ல மைக்கருப்பில் இருக்கக்கூடிய குட்டி, நெத்தியில் சிட்டி வெள்ளை இருக்குது. இந்த குட்டிக்கு செல்லர் கேட்டிருக்க விலை பார்த்தீங்கன்னா ரூபாய் 4 லட்சம் ரூபா. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க, விலை அனுசரித்து வாங்கி கொடுக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்குறது கன்னிக்கட்டு தவமணியோட இருக்கக்கூடிய பெண் குதிரை, 6 மாத செனை, நொக்கரா நிற குதிரை, மார்வாரி குதிரை. இந்த குதிரை 2 ஷோ வின்னர். இந்த குதிரைக்கு கேட்டிருக்க விலை பார்த்தீங்கன்னா ரூபாய் 15 லட்சம். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.